அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது பணத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு ரகசிய முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வெறும் 10 ரூபாய் இருந்தால் கூட 10 லட்சமாக மாற்றக்கூடிய ஒரு ரகசியத்தை பார்க்க போகிறோம். பணவளக்கலையை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வர வர நிறைய பேர் இதை சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பணவளக்கலை நீங்கள் சேர்ந்தீங்கன்னா முதல்ல நம்மளோட குணங்களை எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் அடிப்படையை பணத்தை நம்ம எப்படி ஈர்க்கிறது, வெறும் 10 ரூபாயும் கூட 10 லட்சமாக எப்படி மாற்றக்கூடிய தன்மை நமக்கு கொண்டு வரது அப்படிங்கிறத சொல்லுவாங்களே, அதைய இந்த வீடியோ பகுதியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட அஸ்திவாரம் எல்லாமே நம்ம கிட்ட இருந்து போனாலும் இதை அவங்க வந்து ஈர்ப்பு விதி அப்படிங்கிற ஒரு பேர்ல கொடுப்பாங்க. ஈர்ப்பு விதிங்கிறது என்ன? நம்ம எந்த விஷயத்த நம்ம மனசுல பதிய வைக்கிறோமோ அந்த விஷயம்தான் நமக்கு நடக்குமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எனக்கு நிறைய கடன் இருக்கு, எனக்கு நிறைய பணம் வேணும், நான் வீடு கட்டுறதுக்கு எனக்கு பணம் வேணும், நான் அந்த வண்டி வாங்குறதுக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வேணும் இது வேணும் நீங்கள் கேட்க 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 உங்களுக்கு அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது உங்கள் மனதில் பதிய ஆரம்பித்து நெகட்டிவாக இம்பேக்ட் பண்ணும். அது பதிலாக என்கிட்ட தேவையான பணம் இருக்குது, எனக்கு வீடு கட்டுறதுக்கான பணம் என்னிடம் இருக்குது, வண்டி வாங்கக்கூடிய பணம் இருக்குது, எனக்கு வண்டி கிடைக்க போகுது அப்படின்னு நினைங்க. இல்லையா, இன்னும் கொஞ்சம் மாற்றத்தோட இப்போ உங்களுக்கு வண்டி தான் வேணும், ஒரு கார் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கார் வாங்குறத பற்றி யோசிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் வீட்டிலேருந்து கார் பார்க்கிங் ரெடி பண்ணுங்கள். இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு நான் இங்கே தான் என் கார் விட போகிறேன், என் கார் விடுறதுக்கு தகுந்த இடம் இதுதான் சொல்லி அந்த இடத்த நீங்கள் க்ளீன் பண்ண ஆரம்பிங்க. நம்மளது ஒயிட் கலர் காரா, ஒயிட் கலர் கார் தூசி பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மூடுறதுக்கான கவரு, என்ன மாதிரியான காரு, என்ன ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வந்து என் கார் நான் இங்கே தான் கொண்டு வந்து நிறுத்த போகிறேன், இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணுவேன், அதோட லென்த் இந்த அளவுக்கு இருக்கும், இந்த இடத்துல நான் பார்க்கல வச்சா இன்னும் பார்க்குற கொஞ்சம் அழகாக இருக்கும், இங்கே வந்து நான் என் பைக்கை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் வந்த பிறகு நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அதையே இப்பயே பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கார் கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் மனதில் கார் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற எண்ணம் பதிய ஆரம்பிச்சிடும். அப்படி பதியும் போது உங்கள் மனம் என்ன பண்ணும், அதற்கான வழிகள் உங்களுக்கு காமிக்கும். நீ இதை பண்ணினா அந்த கார் உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வேஸ் காட்டும். நீ இந்த பிஸ்னஸ் பண்ணு, இல்லை இந்த வேலைக்கு போ, இப்படி பண்ணால் உனக்கு இவ்வளோ பணம் கிடைக்கும், அந்த பணத்தை கொண்டு இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு, அந்த காசை கொண்டு கார் வாங்கு அப்படின்னு உங்களுக்கு நிறைய ஐடியா கொடுக்கும். அந்த கிடைக்கக்கூடிய ஐடியாக்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக கார் கிடைக்கும். பணவளக்கலையும் அதே தான் சொல்லுது. பணவளக்கலை கொஞ்சம் மாற்றமாக சொல்லும். என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை நீங்கள் செலவழிக்கக்கூடிய விதத்தை நீங்கள் மாற்றினா போதும், உங்களுக்கு செலவாகக்கூடிய ஒவ்வொரு பணமுமே 10 மடங்கு உங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்னு சொல்லுது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கையிலேருந்து பணத்தை எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொரு நேரமுமே அந்த பணத்தை நல்லா தொட்டு பார்த்துட்டு மன சந்தோஷத்தோட மன மகிழ்ச்சியோட நீ திரும்ப 10 மடங்கு எங்கிட்டே வரணும் அப்படிங்கிற சந்தோஷத்தோட Om நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிட்டு நீங்கள் அந்த பணம் செலவு பண்ணணும். இதை நீங்கள் பண்ண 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 அந்த பணம் பல மடங்கு உங்களுக்கு வரும். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இது கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லை நான் சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு இது முதல் முதல் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இப்போ என் கையில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, ஒரு 100 ரூபா தான் செலவு பண்ணுறதா இருந்தாலுமே 100 ரூபாய் எடுத்து நான் செலவு பண்ணால் என் கையில் அந்த 10,000 ரவுண்டாக இருந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி 9,990 ரூபா ஆகிடும். சாரி, 9,900 ரூபாயாக மாறிடும். இப்படி அந்த ரவுண்ட் ஃபிகர்லேருந்து குறைஞ்சாவே என் மனசு ஃபீல் பண்ணும், என்ன பண்ணுறது, எசென்ஷியலுக்கு நம்ம செலவு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். நம்ம எல்லாத்துக்குமே இந்த குணம் இருக்கும். நம்ம கையிலேருந்து தேவைக்கு நம்ம பணம் செலவு பண்ணாலும் அந்த பணம் நம்ம கிட்டேருந்து போகும்போது நம்ம வருத்தத்தோடையே கொடுக்குறோம். பணத்தை எப்போ நம்ம வருத்தத்தோடு கொடுக்குறோமோ அந்த பணம் அந்த வருத்தத்தோடு நம்மக்கிட்ட திரும்ப வரவே வராது. அதனால் தயவு செஞ்சு இந்த தப்பாக பண்ணாதீங்க. ஏன்னா இதை மாற்ற ஆரம்பித்த பிறகுதான் எங்கிட்டே நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சது. உங்களுக்கும் அதே தான். பணத்தை நீங்கள் எப்பயுமே கையில் தொட்டு ரசிங்க. உங்களுக்கு பணம் கைக்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வர வைங்க. பணத்தை முதல்ல தொட்டு பாருங்கள், அந்த ஸ்மெல் பண்ணுங்கள், நல்லா பணத்தை தடவுங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி, 1 லட்ச ரூபாய் இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிடமாவது குறைஞ்சது கண்குளிர அந்த பணத்தை பாருங்கள். சந்தோஷமாக அந்த பணத்தை பார்த்துட்டு அதை தொட்டு அதை ஃபீல் பண்ணி அந்த உணர்வுக்கு உங்களை தயார்படுத்தின பிறகு அந்த பணத்தை வைங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டைன்னு சொல்லுவீங்களா, அந்த பட்டையை சின்னமன் இதை எடுத்து எப்பொழுதுமே ஒன்றா சேர்த்து வச்சு பழங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது அந்த வாசனை உங்களுக்கு வரணும். இது ரொம்ப நல்ல வாசனையாக உங்களுக்கு இருக்கும். நல்ல வாசனை இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல குபேரனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் கொடுக்கும்போதும் Om நமோ நாராயணான்னு கொடுக்கணும். நீங்கள் ஒவ்வொரு தடவை செலவு பண்ணும்போதும் அந்த பணம் 100 மடங்கு உங்களுக்கு திரும்ப வரணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த பணத்துக்கிட்ட பேசுங்க. பணத்துக்கிட்ட யாராவது பேசுவாங்களான்னு கேட்காதீங்க, நிறைய பேர் பேசுவாங்க. நமக்கு தெரியல அப்படிங்கிறக்காக யாரும் பேச மாட்டாங்கன்னு நினைக்க வேண்டாம், முட்டாளுன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் பேசினா அதுக்கு உயிர் கிடைக்கும். பணத்துக்கிட்ட நீ வந்து பல மடங்கு என்கிட்ட திரும்ப வா அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி பாருங்க, அந்த பணம் பல மடங்கு உங்களுக்கு திரும்ப வரும். பணம் மட்டும் கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது. சாதாரண தண்ணி எடுத்துட்டாங்க கூட அந்த தண்ணிக்கும் கூட உயிர் இருக்குது. அதை நிறையா சோதனைகள் மூலமாக நம்ம வந்து இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதே போல தான் பணமும். அந்த மாதிரி பணத்தை கொடுக்கும்போது நீ பல மடங்கு என்கிட்ட திரும்ப வா அப்படிங்கிற எண்ணத்தோடு கொடுத்து பாருங்க, உங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவு மாற்றங்களை ஏற்படுத்தும். பணவளக்கலையில் இதுதான் ஆரம்ப நிலை. இது மாதிரி பல வகையான முறைகள் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நெல்லிக்காயில் தீபம் ஏற்றது வரைக்கும் எல்லாமே பணவளக்கலையில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும், பணவளக்கலை எப்படிலாம் பயன்படுத்தணும், எங்களோட வாழ்க்கையை செல்வ செழிப்பை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை வெறும் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா மட்டுமே உங்களுக்கு நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. அதை செயல்படுத்துங்க. செயல்படுத்தின உடனேவும் நல்லது நடக்காது. ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் போது மட்டும்தான் நல்லது நடக்கும். முதல்ல அதை நீங்கள் நம்பணும். நீங்கள் ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்பி அந்த நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு பலனை கொடுக்குமே. அதனால் பணவளக்கலையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னா முதல்ல முழுமையாக நீங்கள் அதை நம்புங்க. அந்த நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், வெற்றி உங்களுடையதாக இருக்கும். மேலும் பணவழக்கத்தை தேவைப்படுறவங்க கீழே எனக்கு கமெண்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.